விடிந்ததும் பல்துலக்கிட்டு எதையும் சாப்பிடணும்னு இனி யாரும் சொல்லாதீங்க. பல் துலக்காமல் தண்ணீர் குடித்தால் இவ்வளவு நன்மையா? மனித உடல் இயற்கையாகவே எல்லாவற்றையும் தானாக சரி செய்யும் திறனுடையது. ஆனால் அந்த இயற்கை இயக்கத்தை தூண்டும் சிறந்த வழி தண்ணீர் தான். பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர்தான் வாழ்வின் அடிப்படை. அந்த நீரை சரியான முறையில் பயன்படுத்தும் பழக்கம்தான் இது. ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையாக இதை மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் நாளை ஆரம்பிக்கும் முறை எப்படி இருக்கும் என்பதை ஒரு நாளில் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. அந்த வகையில் காலையில் விழித்தவுடன் உடலை சீராக செயல்படுத்த ஒரு சிறந்த வழி வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது. பலர் பல் துலக்கும் முன் தண்ணீர் குடிக்காமலேயே நேராக பல் துலக்குவதையே வழக்கமாக பின்பற்றுகின்றனர். ஆனால் இதற்கு மாற்றாக பல் துலக்கும் முன் தண்ணீர் குடிப்பது உடலுக்கே பல நன்மைகள் தரக்கூடியது. முழு இரவு தூங்கும் போது நம் உடல் தண்ணீர் இல்லாமல் தண்ணீர் குறைவாகிவிடும். இதனால் நம் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்படாமல் சேர்ந்து கொள்கின்றன. இந்நிலையில் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கும் முன் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பது மூலம் அந்த நச்சுக்கள் விரைவாக வெளியேற உதவுகின்றன. உடலில் ஒவ்வொரு உறுப்பும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மனித உடலில் குடல் செயல்பாடு மிகவும் முக்கியமான ஒன்று. குடல் சுத்தமாக இருந்தாலே மனித உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதற்கு உதவும் சிறந்த வழிகள் காலையில் தண்ணீர் குடிப்பது. குடலை தூய்மைப்படுத்துவதுடன் பசி கேட்பிக்கும் சக்தி அதிகரிக்கிறது. பசியை உணர்ந்தால் உணவு நன்கு செரியும். உணவு செரிவித்தால் குடல் சீராக இயங்கும். இதை போலவே உடலின் உள்ள மெட்டபாலிசம் எனப்படும் செயல்முறை மேம்படுத்துவதால் உடல் எடை குறையும். கொழுப்பு கரைய உதவுவதால் எடை குறைத்தல் விரைவாக கைவரும், சோம்பல் குறையும், புத்துணர்ச்சி ஏற்படும். இதனால் முழு நாள் உற்சாகமாக இருக்கலாம். இன்னொரு முக்கியமான நன்மை சருமம் தொடர்புடையது. உடலில் இருந்து நச்சு வெளியேறுவதால் முகம் பளிச்சென்று ஒளி தெரியும். பிம்பிள், கருசிதறல்கள் போன்றவை குறையும். சருமம் பளபளப்பாக காணப்படும். இது முக அழகை மேம்படுத்தும். இதனால் மலச்சிக்கல், வாயு தொந்தரவு, அஜீர்ணம் இது போன்ற வயிற்று பிரச்சனைகளும் தீரும். கால்வலி, உடல் வலி போன்றவை குறையும். உடலின் இயல்பாக இயங்கும் சீராகும். இதற்காக தினமும் 1 முதல் 2 கிளாஸ் வரை தண்ணீர் குடிக்கலாம். அதிகப்படியான தண்ணீரை விரைவில் குடிக்க வேண்டாம். சிறிது சிறிதாக குடிப்பது நல்லது. தினமும் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கும் முன் வேறு வயிற்றில் 1 முதல் 2 கிளாஸ் தண்ணீர் குடிக்க ஆரம்பியுங்கள். இதற்கு மிகுந்த செலவோ சிரமமோ எதுவும் தேவையில்லை. ஆனால் தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் எண்ணற்றவை. இது உடலை மட்டுமல்ல, மனதும் புத்துணர்ச்சியாக மாற்றும். இன்று தொடங்குங்கள். நாளை நீங்கள் உணரும் மாற்றம்தான் உங்களை அதிகம் ஆச்சரியப்படுத்தும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.